அமெரிக்காவினுடைய அரசாங்கம் ஷட் டவுனா அப்படின்னு சொன்னா நம்புறதுக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். ஷட் டவுன் ஆகி இருக்கிறது. 7 லட்சம் அமெரிக்காவினுடைய அரச ஊழியர்கள் இதுவரை கட்டாய விடுமுறை எடுத்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் கவர்மெண்டே ஷட் டவுன் ஆகி ஒரு தலைவலியாக மாறிக்கொண்டிருந்தது என்று சொன்னால், இப்பொழுது வருகிற ஆபத்து அதை தாண்டியது என்பதை அமெரிக்க அதிகாரிகளும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்க அதிபருடைய கட்சியினர் சொல்லக்கூடிய பெயர் என்ன தெரியுமா? இது இன்திஃபாதா. இன்திஃபாதாங்கிற வார்த்தை எங்கேயோ கேட்ட மாதிரி தெரியுதா? ஆம். என்ன நடக்கிறது அமெரிக்காவுக்குள்? உலகம் முழுவதும் ஜனநாயகம், உலகம் முழுவதும் நேர்மை, உலகம் முழுவதும் நீதி என்று பேசக்கூடிய ஒரு நாடு, ஒரு சாரார் இருக்கிறார்கள் என்றால் அது அமெரிக்க அதிபரும் அமெரிக்காவினுடைய அரசியல்வாதிகளும் தான். இவர்களும் இஸ்ரேல் போன்ற நாடுகளைச் சேர்ந்தவர்களும் உலகம் முழுக்க நீதியை பேச வேண்டும் என்பார்கள், ஜனநாயகத்தை போதிக்கிறோம் என்பார்கள், அதற்காக செலவழிக்கிறோம் என்பார்கள். ஆனால் இதே கூட்டம் உலக நாடு முழுவதும் உளவுத்துறை தகவல்களை சேகரித்து அரசாங்கங்களுக்கு எதிராக பிரச்சனைகளை தூண்டுவார்கள், ஆயுத விற்பனை செய்வார்கள். ஒரு நாட்டுக்குள் குழப்பம் நடக்கிறது என்றால் அரசாங்கத்திற்கும் ஆயுதங்களை விற்பார்கள், எதிர்த்தரப்பில் இருக்கிறவர்களுக்கும் ஆயுதங்களை விற்பார்கள். இப்படி ஒரு நாட்டுக்குள்ள பிரச்சனையை தூண்டுறதும் அதற்கு உறுதுணையாக இருக்கிறதும் அதை தாண்டி ஜனநாயகம் பேசுவதும் ஒரு சல்லடை வலைப்பின்னலாக இஸ்ரேல் அமெரிக்கா கூட்டாளிகள் செய்யக்கூடிய வேலை என்பது உலகம் முழுவதும் அறியப்பட்ட ஒரு விவகாரம். இப்படியான சூழல்ல அமெரிக்காவினுடைய நிலை அந்தோ பரிதாபம் என்கிற நிலையாக தற்போது மாறி இருக்கு. எனக்கு நொபேல் பரிசு தரணும், 8 நாடுகளுக்கு இடையில நடந்த சண்டைகளை நான் நிறுத்தி இருக்கிறேன், இறுதியாக காசா வார நான் நிறுத்தி இருக்கிறேன் என்றெல்லாம் தனக்கு நொபேல் பரிசு வேண்டும் வேண்டும் என்று குழந்தை பிள்ளை பால் குடிப்பதற்கு கதறுவதைப் போல டொனால்ட் ட்ரம்ப் கதறிக்கொண்டு திரிந்தும் அவருக்கான நொபேல் பரிசு கிடைக்கவில்லை. இப்படியான சூழல்ல அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முதல் அமெரிக்காவினுடைய நிலை மிகவும் பரபரப்பான நிலையாக இருக்கிறது. ஆம், என்ன நடக்கிறது அமெரிக்காவுக்குள்? அமெரிக்காவினுடைய மத்திய அரசு மொத்தமாக ஷட் டவுன் ஆகி இருக்கிறது. நம்ப முடியல, அமெரிக்காவினுடைய அரசாங்கம் ஷட் டவுன் ஆம் அப்படின்னு சொன்னா நம்புறதுக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். ஷட் டவுன் ஆகி இருக்கிறது. 7 லட்சம் அமெரிக்காவினுடைய அரச ஊழியர்கள் இதுவரை கட்டாய விடுமுறை எடுத்திருக்கிறார்கள். பல லட்சக்கணக்கான அரச ஊழியர்கள் தொழில் பறிபோய்விடும் என்கிற ஆபத்தில் சம்பளம் இல்லாமல் சில வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கத்தினுடைய வேலையை சில முக்கியமான பட்ஜெட்டுகள் காங்கிரஸ்ல பாஸ் ஆகாத காரணத்தினால மொத்த அரச நிறுவனமும் ஸ்தம்பித்திருக்கிறது, ஷட் டவுன் ஆகி நிற்கிறது என்பது ஆச்சரியமான ஒன்றாக இருக்கிறது. அதுவும் அமெரிக்காவுக்கே இந்த நிலையா என்கிற கேள்விகள் எல்லாம் இருக்கிறது. உலகம் முழுக்க விரல் நீட்டிக்கிட்டு மூக்க நுழைச்சிக்கிட்டு அவனுக்கு கை நீட்டி இவனுக்கு கை நீட்டி எல்லாவற்றிலும் நாங்கள் தான் பெரிய ஆட்கள் என்று காட்டிக் கொண்டிருந்த அமெரிக்காவுக்கும் அமெரிக்காவினுடைய அதிபருக்கும் இப்படியான ஒரு நிலை வரும் என்பதை அவர்கள் கனவிலும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். ஒரு நாள்ல முடியும், ரெண்டு நாள்ல முடியும் என்று எதிர்பார்த்தாங்க. இன்றைக்கு பாதி மாதத்தையும் தாண்டியதற்கு பிறகும் அந்த ஷட் டவுன் நிலை வழமைக்கு திரும்பவில்லை. சரி, அது ஒரு புறம் அப்படியே இருக்கட்டும் என்று வைத்து விட்டுட்டு இப்ப என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் கவர்மெண்டே ஷட் டவுன் ஆகி ஒரு தலைவலியாக மாறிக்கொண்டிருந்தது என்று சொன்னால், இப்பொழுது வருகிற ஆபத்து அதை தாண்டியது என்பதை அமெரிக்க அதிகாரிகளும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். என்னன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆசிரியர் தொழிற்சங்கங்கள், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மற்ற அனைத்து தொழிற்சங்கங்கள் என்று பல பேரும் சேர்ந்து ஒரு புதிய வகையான போராட்டத்தை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் அவருடைய அரசுக்கும் எதிராக ஆரம்பித்திருக்கிறார்கள். நோ கிங்ஸ் என்பதுதான் அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய கருப்பொருளாக இருக்கிறது. இங்கு எந்த அரசர்களும் இல்லை. நீங்க ஒரு அரசன் மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. உலகத்துக்கே நாங்க தான் ஜனநாயகத்தை படிச்சு கொடுக்கிறோம் என்று சொல்லிக்கிட்டு நீங்க இந்த நாட்டுக்குள்ள ஒரு கிங் மாதிரி இருக்கலாமா, அடக்கி ஆளலாமா, ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கலாமா என்பதுதான் இவர்களுடைய முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. ஆல்ரெடி அரசாங்கம் ஷட் டவுன் ஆகி இருக்கிற நேரத்தில் போராட்டங்கள் அரசுக்கு எதிராக நடக்கும்போது அந்த போராட்டத்தை அடக்கும் விதமாக இராணுவம் குவிக்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக மாநிலங்களுக்குள்ள தேவையான பாதுகாப்பு படைகள் இருந்தும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சென்ட்ரல்ல இருந்து பாதுகாப்பு படைகளை அனுப்புறாரு. அவர்கள் முகமூடி அணிந்து கொண்டு வந்து பொதுமக்களை கைது செய்கிறார்கள். பொதுமக்களை கைது செய்வது மட்டுமல்லாமல் கைது செய்கிற அதிகாரிகள் யார் என்பதே எங்களுக்கு தெரியவில்லை. இதுவெல்லாம் ஆர்ப்பாட்டக்காரர்களுடைய மிக பெரும் குற்றச்சாட்டுகளில் ஒன்றாக இருக்கிறது. நோ கிங்ஸ் என்கிற தலைப்பில் நடத்தப்படுகிற இந்த ஆர்ப்பாட்டங்கள் ஏற்கனவே அமெரிக்காவுக்குள்ள ஒரு ஸ்திரமின்மையை உண்டாக்கி இருக்கக்கூடிய சூழல்ல இன்றைய தினம் ஒரு முக்கியமான ஆர்ப்பாட்ட அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் இந்த வீடியோவை நீங்க பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்கள்ல அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய புதிய செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கலாம். அமெரிக்கா முழுவதும் 1700 முக்கியமான நகரங்கள்ல 2500க்கும் மேற்பட்ட ஆர்ப்பாட்டங்கள் ஒரே நேரத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டங்களில் குறைந்தது 5 மில்லியனுக்கு மேற்பட்ட மக்கள், 50 லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் எல்லா பகுதிகளிலும் பங்கெடுப்பார்கள் என்று ஏற்பாட்டாளர்கள் சொல்லிக்கொள்ளக்கூடிய செய்திகள் பரபரப்பாக வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டக்காரர்களுடைய முக்கியமான கோரிக்கையை என்னன்னா, கூட்டாட்சி நிறுத்தப்பட வேண்டும், சென்ட்ரல்ல இருந்து ஃபோர்ஸஸை இறக்கி போராட்டங்களை அடக்குவது நிறுத்தப்பட வேண்டும், ஜனநாயகம் முழுவதுமாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் மிக பெரும் கருப்பொருளாக இருக்கிறது. அதனால் தான் நோ கிங்ஸ் என்கிற பெயர்லேயே இந்த ஆர்ப்பாட்டங்களை அவர்கள் எல்லா பகுதிகளிலும் நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த ஆர்ப்பாட்டத்தை பொறுத்தவரையில் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விவகாரம் இருக்கிறது. என்னன்னா, உலகம் முழுவதும் நமக்கெல்லாம் தெரியும், இந்த ஜென்சி ஆர்ப்பாட்டங்கள் தொடர்கிறது. குறிப்பாக இலங்கையில ஆரம்பித்தது, அரபு நாடுகள் எல்லாம் அரபு எழுச்சி என்றொன்று ஆரம்பிக்கப்பட்டு பல நாடுகளிலும் ஆட்சியாளர்கள் துரத்தி அடிக்கப்பட்டார்கள். ஈஜிப்டில் ஹொஸ்னி முபாரக் ஆட்சியை இழந்தார், டியூனிசியாவில் ஜெயினுலாபுதீன் ஆட்சியை இழந்தார். இப்படி பல நாடுகளிலும் கடாஃபி தன்னுடைய உயிரையே இழந்தார். இப்படி பல ஆர்ப்பாட்டங்கள் அன்றைய நாட்களில் நடந்தது போக மீண்டும் ஜென்சியினுடைய ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்தது. குறிப்பாக இலங்கையிலே கோட்டாபே ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருக்கும் நிலையிலேயே நாட்டை விட்டு தப்பியோடினார், பதவியை இழந்தார். அதற்கு பிறகு வங்காளதேசத்தில் இதே போன்ற ஜென்சி ஆர்ப்பாட்டங்கள் உச்சம் தொட்டு வங்காளதேசத்தின் பிரதமர் ஆட்சியை இழந்தார், நாட்டை விட்டு தப்பியோடி இந்தியாவிலே தஞ்சம் புகுந்தார். அதற்கு பிறகு நேபாளத்தில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றம் ஜென்சியினுடைய போராட்டங்களால் ஏற்பட்டது என்பது நமக்கெல்லாம் தெரியும். தற்போது மடகஸ்கரினுடைய அதிபரும் நாட்டை விட்டு ஓடியிருக்கிறார். ஜென்சியினுடைய ஆர்ப்பாட்டங்கள், இளைஞர்களுடைய ஆர்ப்பாட்டங்கள் உச்சம் தொட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல அமெரிக்காவிலும் ஜென்சி ஆர்ப்பாட்டங்கள் வலுப்பெற்று விடுமா என்கிற கேள்விகள் எழுகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆட்சி கனவு என்னாகும் என்கிற கேள்விகளும் தற்போது எழ ஆரம்பித்திருக்கிறது. காரணம் என்னன்னா, உலகம் முழுவதும் ஏற்பட்டு வரக்கூடிய இந்த ஜென்சியினுடைய ஆர்ப்பாட்டங்கள் தான் அமெரிக்காவுக்கும் இந்த பயத்தை கொண்டு வந்திருக்கிறது. சரி, இது தொடர்பாக அமெரிக்க அதிபருடைய கட்சி என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், பெருசா ஒன்றும் சொல்லலைங்க. வளமையாக எதை சொல்லுவாங்களோ அதை கொஞ்சம் மாற்றி தற்போது சொல்லுகிறார்கள். அதுல ஒரு சந்தோஷம் என்னன்னா, அந்த மாற்றத்திற்கு காரணமாக இந்த காசாவினுடைய யுத்தம் இருந்தது என்பதுதான். ஏன்னா இந்த காசாவினுடைய வாருக்கு முன்பதாக உலகத்தில் எது நடந்தாலுமே இஸ்லாமிய தீவிரவாதம், முஸ்லீம் பயங்கரவாதம் என்கிற வார்த்தைகளை அமெரிக்காவும் அதனுடைய நேச நாடுகளும் பல நாடுகளும் அங்கே இருக்கக்கூடிய அவர்களுடைய ப்ராக்சிஸ்களும் பயன்படுத்தி கொள்வார்கள். ஊடகங்கள் அதற்கு ஒரு முக்கியமான கதைக்களத்தை உருவாக்கி கொடுக்கும். ஆனால் இப்போ அமெரிக்காவில் நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டங்களுக்கு அமெரிக்க அதிபருடைய கட்சியினர் சொல்லக்கூடிய பெயர் என்ன தெரியுமா? இது இன்திஃபாதா. இன்திஃபாதாங்கிற வார்த்தை எங்கேயோ கேட்ட மாதிரி தெரியுதா? பாலஸ்தீனத்தினுடைய அப்பாவிகள் வெளியேற்றம், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான பாலஸ்தீன மக்களுடைய ஜனநாயக போராட்டங்கள், இதையெல்லாம் உள்ளடக்கி இன்திஃபாதா என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. 1948 முதல் இன்திஃபாதா, 1960களுக்கு பிறகு இரண்டாவது இன்திஃபாதா, 1990களுக்கு பிறகு என்று பல இன்திஃபாதாக்கள் பாலஸ்தீனத்திலே உச்சமாக நடைபெற்றிருக்கிறது. தற்போது அமெரிக்க அதிபருடைய கட்சியைச் சேர்ந்தவங்க இந்த ஆர்ப்பாட்டங்களை சீர்குலைக்கிறதுக்காக தங்களுடைய அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்துக்கு வைத்திருக்கக்கூடிய பேர் என்னன்னா, இதுவெல்லாம் இன்திஃபாதாக்கள், இதற்கு பின்னணியாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இருக்கிறார்கள் என்கிறார்கள் அமெரிக்க அதிபருடைய கட்சியைச் சேர்ந்தவர்கள். ஹவுஸ் ஸ்பீக்கர் மைக் ஜான்சன் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில தான் இந்த தகவலை சொல்லியிருக்கிறார். இது ரொம்ப அமெரிக்க இளைஞர்களுக்கு மத்தியில் நகைப்புக்குரிய ஒரு வைரல் கண்டென்ட்டாக மாறி இருக்கிறது. என்னடா, காசாவுல தாக்குதல் நடத்தும் போது அதை நிறுத்துங்கன்னு ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் தூண்டுதல் என்கிறீங்க, உள்நாட்டுக்குள்ள பிரச்சனை அதுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தூண்டுகிறது என்கிறீர்களே என்பதுதான் அவர்களுடைய கேள்விகளாக இருக்கிறது. என்னன்னா, ஒரு விதத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மேல இவர்களுக்கு ஒரு கோபம் வருவதில் நியாயம் இருக்கும். ஏன்னா இந்த காசாவினுடைய யுத்தத்தில் அவர்கள் யுத்தத்தில் ஜெயிப்பதை தாண்டி ஜனநாயக ரீதியாக உலகம் முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் ஏற்பட்டதில் ஜெயித்திருக்கிறார்கள். அதனால உலகம் முழுவதும் பாலஸ்தீன் என்றால் என்ன, பாலஸ்தீன மக்கள் என்ன, யாரு, அங்கிருக்கக்கூடிய போராட்ட அமைப்புகளுடைய தேவை என்ன, அவங்க ஏன் போராடுறாங்கிற செய்திகள் எல்லாம் போய் சேர்ந்திருக்கிறது. எனவே ஜனநாயக ரீதியாக போராட்டம் நடத்துகிறவர்கள் கூட இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் பெயரால் அமெரிக்காவில் அழைக்கப்படுகிற அளவுக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டு அந்த மக்கள் தங்களுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்காக சர்வதேச அளவில் மக்கள் எழுச்சி ஆர்ப்பாட்டங்களுக்கு தூண்டுகோலாக அமைந்திருக்கிறார்கள். அமெரிக்காவும் இஸ்ரேலும் அவர்களுடைய லாபிக்களும் மொத்தமாக இதிலே தோல்வி அடைந்திருக்கிறது. இறுதியிலே தங்கள் நாட்டின் ஆர்ப்பாட்டத்தை நிறுத்த முடியாமல் அதற்கு பெயரும் இன்திஃபாதா என்று வைக்கிறார்கள் என்றால் நிலைமை எப்படி மாறியிருக்கிறது என்பதை பாருங்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் அமெரிக்காவிலும் என்ன நடக்கிறது என்பதை. அமெரிக்காவிலே நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டங்களினுடைய அடுத்த கட்ட தகவல்களுக்கும் காத்திருங்கள். தொடர்ந்தும் உண்மை செய்திகளை உங்களுக்கு கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.